Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL தான், பாட்னா பைரேட்ஸ் தான். எஸ், எல்லா டீமை பற்றி பேசுகிறோம்னா ஸோ ஒன் பை ஒன் வந்துட்டே இருக்குது. ஆல்ரெடி பெங்களூர் புல்ஸை பற்றி பேசியாச்சு, தமிழ் தலைவாஸ் பற்றி டெய்லி பேசிகிட்டு இருக்கோம், தெலுங்கு டைட்டன்ஸும் பேசியாச்சு. இப்போ பாட்னா பைரேட்ஸ், ஏன்னா நம்ம சுதாகர் இருக்காருல்ல அங்கே, ரைட். அண்ட் இந்த டீமோட ப்ளஸ்ஸு, மைனஸ்ஸு, ஸ்ட்ரென்த்து, வீக்னஸ்ஸு, எவ்வளோ தூரம் போக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு என்னோடய ஒப்பீனியனை தரேன். Opinion differs, it matters. உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம். அப்படின்னா எல்லாம் படிக்கிறோம்னு அர்த்தம். எஸ், சேர்ந்தே பயணிப்போம். போக வேண்டிய தூரம் ரொம்ப இருக்குது. அண்ட் கீப் சப்போர்ட்டிங்க, ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரைட், என்ன சொல்ல போகிற பாட்னா பைரேட்ஸ் ஏற்கனவே 3 கப்பு ஜெயிச்சிருக்காங்க அவங்க லைனா. PKL 3, 4, 5. S, 4 final விளையாடிருக்காங்க. ஆமாம், PKL 8ல் ஃபைனல் வேறு விளையாண்டாங்க. முடிஞ்சு போன செய்தியில் செமிஃபைனலில் தோத்துட்டு வெளில வந்துட்டாங்க. ஸோ இது வரைக்கும் நடந்த ரெக்கார்டு இது இவங்க தான். இவங்க மட்டும்தான் 3 கப்பு ஜெயிச்சது. அப்போ பர்தீப் நர்வால்லாம் இருந்தார் அவர்கிட்ட. இப்போ அவர் பெங்களூர் புல்ஸ் போயிட்டார். ரைட், இவங்களோட காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ரைடர்ஸ் சச்சின் தன்வர்லாம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க அவங்க. உங்களுக்கு தெரியும், சச்சின் தன்வர் தமிழ் தலைவாஸ் வந்துட்டார். அதே மாதிரி கிருஷ்ணன் தூலு நல்ல டிஃபெண்டர், அவர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அவரும் தெலுங்கு டைட்டன்ஸுக்கு போயிட்டாருன்னு நினைக்கிறேன். ரைட், இப்போ ரைடர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சுதாகர் தான் பிரைமரியாக தெரிகிறாரு. சுதாகர், சந்தீப் குமார் அண்ட் போன சீசன் அவர் விளையாண்டாரு. அப்புறம் ஜாங் லீ அண்ட் மீட்டு சர்மா. ஸோ இந்த 4 பேர் தான் மெயினாக எனக்கு தெரியுது. அது ஜாங் லீ இருக்கார் இல்லையா, ஜாங் லீ அவர் is the first international super star. PKL விளையாண்டது first international ஸ்டார்னா இவர் தான் நமக்கு. அப்புறம் தான் உங்களுக்கு ஃபசல் அட்ராச்சாரி, நபி பக்ஷ், சியானே இவங்கெல்லாம் வந்தது. அதுக்கு முன்ன தினம் வரைக்கும் இவர் தான் சாம்பியன். PKL 7ஓட லாஸ்ட் விளையாண்டார். அதுக்கப்புறம் 3 வருஷமாக விளையாடலை, திருப்பி எடுத்திருக்காங்க. 3 வருஷமாக இவர் கொரியாவில் எவ்வளோ கபடி விளையாடுப்பார் தெரியாது. என்னதான் அங்கே கபடி விளையாடுறதுனாலும் PK லெவலுக்குலாம் அங்கே கிடையாது ஸ்டாண்டர்டு கபடி சொல்கிறேன். மேபி ஈரானில் வேணா இருக்கலாம் அந்த ஸ்டாண்டர்ட் ஆஃப் கபடி. பட் இவர் எந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணதில் ரீசெண்ட் நிறைய வீடியோ பார்த்தா ஃபுட்பால் விளையாடிட்டு இருந்தார் அவர். ஆமாம், பாப்பா ஜாங்லிங்க வந்து எந்த அளவுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருப்பாருன்னு பார்க்கணும். ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா இவங்க நிறைய டிஃபெண்டரை எடுத்து வச்சுக்கிட்டாங்க ரைடருக்கு பதில். ஆமாம், நிறைய கிரிட்டிசிசம் ஃபேன்ஸ் கிட்ட இருந்து. இவங்களும் ஹரியானா ஸ்டீலர்ஸும் அப்படி தான் பண்ணாங்க. மோர் டிஃபென்ஸ் டிஃபெண்டராக எடுத்துகிட்டு ரைடரெல்லாம் விட்டாங்க. அண்ட் டிஃபெண்டர்னால ஜெயிக்க முடியாதா கேட்பேன், கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். கிரிக்கெட்டில் எப்படி பவுலர்ஸ் வின் you டோர்னமெண்ட்டோ அதே மாதிரி டிஃபெண்டர்ஸ் வின் you tournament. உதாரணத்துக்கு குஜராத் டீம் இருக்க, அவங்க PKL 5 and 6 final போனாங்க டிஃபென்ஸ் ஹெவிலேயே. ஆமாம், ஸோ இவர் ஃபசலாக விளையாண்டார் அப்போது. ஸோ அதனால் டிஃபென்ஸ்லேயும் ஜெயிக்கலாம், பார்ப்போம். ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்தீங்கன்னா சுதாகருக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இப்போ மெயின் ரைடர் ஆகிட்டார் கிட்டத்தட்ட. Prove now this the right time Sudhakar. நம்ம சுதாகர் கலக்குறீங்க. 200+ பாயிண்ட் ஈஸியாக எடுக்கலாம். போன வாட்டி 100+ தான், ஏன்னா 3வது ரைடர் தான் இருந்தார். சச்சின் தன்வர், மஞ்சித்துக்கு அப்புறம் தான் இவர் யூஸ் பண்ணாங்க. பட் இப்போ இவர் is going to be the primary raider now and அது it's a good news. அப்புறம் அங்கித் அண்ட் சுபம் சிண்டே இவங்க தான் கார்னர் பார்த்துக்க போகிறாங்க. They have to run the show. டிஃபென்ஸை நீங்கள் பார்க்கணுன்னா இந்த ஷிண்டேயும் அண்ட் அங்கித் இவங்க 2 பேரும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பிளே ஆஃபுக்கு புது டீமை வச்சு தான் போகணும். சச்சின் தன்வர் வேறு இல்லை, டூ ஆர் டை ஸ்பெஷலிஸ்ட் வேறு சச்சின் தன்வர். அவர் வந்து நம்ம தமிழ் தலைவாசுக்கு வேறு வந்துட்டார்.
டிஃபென்ஸ் நீங்கள் நான் முதல்ல சொன்ன மாதிரி சுபம் ஷிண்டே, அப்புறம் கார்னர் கவர் எல்லாமே ஓரளவுக்கு ஸ்ட்ராங் தான். குர்தீப் சங்வான் ஒருத்தர் இருக்கார், it's also good player. Ankit Jaglan வந்து லெஃப்ட் கார்னர், அவர் ஆல்ரவுண்டர் ஆல்சோ. போன சீசன் 61 பாயிண்ட் எடுத்தார். அவர் பாட்னா பைரேட்ஸாக தான் இருந்தார், 61 பாயிண்ட் எடுத்தார் போன சீசனு. அண்ட் இவங்க ஸ்ட்ரென்த்துன்னு பார்த்தீங்கன்னா கார்னர் தான் இவங்க என்னை பொறுத்தவரை ஸ்ட்ரென்த்து. ஆமாம், சுபம் ஷெண்டே ஆகட்டும், அங்கித் ஜாக்லான் ஆகட்டும், ஆளுக்கு 60 60 பாயிண்ட் எடுத்திருக்காங்க. அங்கித் 61, சொந்த இவர் 60 பாயிண்ட் எடுத்தார் சுபம் ஷெண்டே. பார்க்கணும் PKL 10ல் பெர்ஃபார்மன்ஸ் மாதிரி வருமா என்னன்னு. பெரிய நேமே கிடையாது, no big names. Pawan Sehrawat, Pardeep Narwal, எங்கப்பா மன்னிந்தர் சிங், ஏனோ நவீன் எக்ஸ்பிரஸ், அந்த மாதிரிலாம் யாருமே இல்லை இங்கே. இருந்தாலும் they can still do well. ஜாங்லியை ரொம்ப டிபெண்ட் பண்ணியிருக்காங்க. பெங்காலுக்கும் விளாண்டார் ஒரு காலத்தில். பட் இந்த 3 வருஷமாக ஸ்கில் லெவலு ஃபிட்டாக இருக்கார், அது தெரியும். ஃபுட்பால் விளாடல ஃபிட்டாக ஆகிடுவீங்க நீங்கள். பட் ஸ்கில் லெவல் எந்த அளவுக்கு இருக்குது அது போக போக பார்ப்போம். ரைடிங்கில் பெரிய நேமே இல்லை, and but capable of winning matches. இந்த பேர் நான் சொன்னேன் இல்லையா, சச்சின் இல்லாதனால நம்ம சுதாகருக்கு தான் மெயினு. 200+ பாயிண்ட் ஈஸியாக எடுக்கலாம். I'm sure அவர் எடுப்பார். ஆல் the best அவருக்கு. அதுவும் இல்லாமல் ரைடிங்கில் பீட்டர் சர்மா இருக்கார், சந்தீப் குமார், இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. சின்ன சின்ன பிளேயர் NYP அவங்களாம் எடுத்து வச்சிருக்காங்க. டோர்னமெண்ட் ஆரம்பிச்சதுக்கு தான் சொல்ல முடியும் நான். வீக்னஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 200+ ரைடர் யாருமே இல்லை இங்கே. இப்போ இருக்கிற ரைடர் யாருமே 200+ பாயிண்ட் எடுத்தவங்க கிடையாது. இப்போ ஈவன் தமிழ் தலைவர் நரேந்தர் இருக்கார், பர்தீப் ஆகட்டும், பவன் ஷெராவத்தோ, நவீன், இவங்கெல்லாம் ஒரு சீசனில் 200 ப்ளஸ்லாம் எடுத்து காமிச்சிருக்காங்க. சுதாகருக்கு தான் செகண்ட் சீசனு, பார்க்கணும். 200+ ரைடர் இல்லை இவங்ககிட்ட, அது ஒரு பெரிய ட்ராபேக் தான். PKL 7 தான் லாஸ்ட்டு விளாண்டார் ஜாங்லி. எவ்வளோ கபடி இவ்வளோ தெரியல. இப்போ இதே ஜாங்லி PKL விளையாடும் போது 100 பாயிண்ட்லாம் தாண்டவே இல்லை அவர். PKL 5ல் 89, PKL 6ல் வந்து 82 என்னமோ, PKL 7ல் 69 பாயிண்ட் தான் எடுத்தார். அப்போயே அவர் 100 கிராஸ் ஆகல பீக்கில் இருந்த பீரியடில். இப்போ எவ்வளோ தூரம்னு பார்க்கணும். கார்னர் ஷிண்டே அண்ட் ஷிண்டே தான் மெயின். அப்புறம் நீங்கள் கவரில் பார்த்தீங்கன்னா பாபு இருக்கார், குர்தீப் இருக்கார், மனிஷ் இருக்கார், அஃப்கோர்ஸ் அங்கித் ஜாக்லான். நியூ காம்பினேஷன். கார்னர் இருக்காங்களே, ரைட் அண்ட் லெஃப்ட் ரெண்டு பேரும் ஒன்றா விளையாண்டதே கிடையாது. எல்லாம் வேறு வேறு டீம்லேருந்து வந்திருக்காங்க. இப்போ எப்படி சாகர் சாஹில் குலியால ஒன்றாவே விளையாடிட்டு இருக்காங்க கடந்த ஃபியூ இயர்ஸாக, அந்த மாதிரி கிடையாது. இவங்க கார்னர் புது காம்பினேஷன், கவரும் புது காம்பினேஷன். இதை வச்சுட்டு எப்படி கோச் அனுசரித்து எடுத்துன்னு போகிறாங்க தான் பார்க்கணும். இப்போ என்னை பொறுத்தவரை டிஃபிகல்ட் தான் இவங்க டாப் 6க்கு வர்றதுக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த டீமை வச்சு பார்த்தா? Maybe I may be wrong, but என்னோட ஒப்பீனியன் சொல்கிறேன். ஏன்னா பிக் நேம்ஸும் இல்லை, எக்ஸ்பீரியன்ஸ் அங்கே இருக்கிற மாதிரி தெரியல. பழைய ஆள்லாம் நம்பி இறங்குறாங்க. இப்போது சச்சின் தெண்டுல்கரை விட்டுருக்கக்கூடாதோன்னு தோணுது எனக்கு. அட்லீஸ்ட் இவரானே வச்சுருந்துருக்கணும் அவர், கிஷன் தூலியானோ. பார்க்கலாம் போக போக. ஏன்னா உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். அப்படிலாம் இல்லை சார், நீங்கள் வேணால் பாருங்கள், கப்பு இவங்க தான் தூக்குறாங்கன்னா சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூஸ் தெரிஞ்சுக்கிறேன். பொறுமையாக பாருங்க. நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.